யாரா யாரா அது? யாரா பாடா படுத்துறீங்க? டேய் டேய், யாரா யாரா அது?
அம்மா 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 பாரு. அம்மா அம்மா எந்தி, பாப்பா அழுகுறா பாருமா. அம்மா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கியா? எந்திம்மா சீக்கிரம். அம்மா பாப்பா அழுகுறா பாருமா, எந்திம்மா.
யாராவது காலுக்கிட்ட வந்து நின்று கத்திட்டு இருக்கிறது? போடா அந்த பக்கம் கொஞ்ச நேரம். என்னடா கொஞ்ச நேரம் கூட தூங்க விட மாட்டேங்கிறீங்க? என்னதான்டா செய்து உன் தங்கச்சிக்கு?
அம்மா பாப்பா அழுகுறா, தூக்குமா அவளை.
ஏன்டி தங்கம் அழுகுறீங்க? தங்கத்துக்கு பசிக்குதாடி?
அம்மா எனக்கும் பசிக்குமா.
பசி எடுத்துரும் ரெண்டு பேர்த்துக்கும். சேமாக பசி எடுக்கும், சேமாக பாத்ரூம் போகணும், எல்லாமே சேமாக தான் செய்யணும். வாங்க சாப்பாடு ஊட்டுதே ரெண்டு பேர்த்துக்கும்.